பண்ணாரு உங்க அப்பா?
ஏ ஒரே சாமி சாமின்னு சொல்லி கொல்றாரா என்னைய.
அப்படியா?
ஆமாண்டா, அன்னைக்கு நான் ட்ரஸ்ட் எக்ஸாம் எழுதும் போது என்ன தெரியுமா நடந்தது?
என்ன நடந்தது? ஃபிளாஷ்பேக்.
நாளைக்கு ட்ரஸ்ட் எக்ஸாம் வேற இருக்கு, படிக்கணும் நிறையா. இது வேற ஒண்ணுமே புரியல.
டேய் மவனே, என்னடா பண்ற?
நாளைக்கு ட்ரஸ்ட் எக்ஸாம் இருக்குல்லப்பா, அதனால படிக்கிறேன்ப்பா.
அப்படியா? அதை குடு. இந்தா இதை வச்சுக்க.
சித்தப்பா, எங்க அப்பா என் மேல எவ்வளவு பாசம் வச்சுக்கிறாரு பாத்தியா? நோட்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. நீ தான் இருக்கிறியே, ஒரு குச்சி மிட்டாயாச்சும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்ப.
இந்தா இதையும் வச்சுக்க.
உர்றா, அக்கறைடா அக்கறைடா, உங்க அப்பா உன் மேல அக்கறைடா அக்கறை வச்சிருக்காருடா.
அப்போ என் மேல உனக்கு அக்கறை இல்லையா?
என்னடா இப்படி கேட்ட? உன் மேல அக்கறை இல்லைன்னு எப்படிடா நீ கேட்கலாம்?
ஆமா. என்னப்பா நோட்ல எதுவுமே இல்லை?
முதல்ல ஸ்ரீராமஜெயம் எழுதுறா, அப்படின்னா தான் பாஸ் ஆக முடியும்.
அதான் பாஸ் ஆக முடியும்.
சரிப்பா.
டேய் மவனே, மவனே இந்தடா, எழுதிட்டியா?
சொல்லு. எங்கப்பா எழுதுற? கையெல்லாம் வலிக்குதுப்பா.
பாஸ் ஆயிடும்ல.
ஆமா, பாஸ் ஆவேன். ராத்திரி ஃபுல்லா படிச்சிருந்தனாலாச்சும் பாஸ் ஆயிருப்பேன். இப்ப அந்த ராமரே வந்தாலும் என்னால பாஸ் ஆக முடியாது.
விட்றா விட்றா, பாத்துக்கலாம்.
ஆமா, பாத்துக்குவீங்க.
மறுநாள் காலை
சித்தப்பா, பரிசு எழுத போயிட்டு வரேன்பா. பா, பரிசு எழுத போயிட்டு வரேன்.
போயிட்டு வா. இன்னைக்கு உனக்கு என்ன ராசி?
சீப்ப ராசிப்பா.
ரிஷப ராசிக்கு இன்னைக்கு என்ன ராசியான சட்டை?
தெரியாதுப்பா.
டிவி பார்க்காத காலையில உனக்கு என்னடா வேலை?
எவனாவது எக்ஸாம் வச்சுட்டு டிவி பார்ப்பானா?
சரி அதை விடு, என்ன ராசியான சட்டைன்னு தெரிஞ்சுக்க. இன்னைக்கு ப்ளூ கலர் சட்டை உனக்கு. நீ என்ன கலர் சட்டை போட்டிருக்க?
ரெட் கலர் சட்டை போட்டிருக்கேன்.
போட்டு போலாமா? போய் ப்ளூ கலர் சட்டையை மாத்திட்டு போ.
எனக்கு எக்ஸாம் லேட் ஆகுதுப்பா, நான் போறேன்ப்பா.
பாத்தியா, போகும்போதே அவசர குணம். வா வந்து உக்காரு. டேய் அந்த போய் தண்ணி எடுத்துரும். இந்தா தண்ணியை குடிச்சிட்டு போ.
லேட் ஆயிடுச்சு.
திரும்பி பாடுற அவசர குணம். வாடா வந்து உட்காடுறா.
ஏய், கதவுல தானேப்பா இடிச்சுக்கிட்டேன், விடுங்க நான் போறேன், லேட் ஆகுது.
அது எம்மா பெரிய அவசர குணம் தெரியுமா? இந்தா தண்ணி குடி. ஐயோ பூனை குறுக்க போயிடுச்சு. வா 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 உட்காரு. திரும்பி தண்ணி குடி,
குட்டி ஒன்று பூனை தானே போச்சு, நான் போறேனே.
தண்ணி குடி. இது
லேட் ஆகுது போங்க, விடுங்க.
கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போடா.
நான் போறேன்.
பார்த்து பொறுமையா போகணும் சரியா?
ஆ
ஆமா, உனக்கு என்ன ராசி இன்னைக்கு? உனக்கு என்ன ராசியான சட்டை? நீ என்ன போட்டிருக்க? அவன் என்னடாடா ப்ளூ கலர் போட்டு போடான்னா சிவப்பு கலர் போட்டு போறான். நீ என்னடா ரோஸ் கலர் போடுறா, நீ ப்ளூ கலர் போட்டிருக்க. ரெண்டு பேத்துக்கு என்ன ஆக போதோ தெரியல கடவுளே. அதுக்காட்டி வந்துட்ட. எக்ஸாம் முடிஞ்சுதா?
முடிஞ்சுச்சு முடிஞ்சுச்சு.
முடிஞ்சா?
அதுக்குள்ளார வந்துட்டா?
நான் 10 மணிக்கு போகிற பரீட்சைக்கு 12 மணிக்கு அனுப்புனா எக்ஸாம் முடியாம உள்ள கூட விட முடியாதுன்ட்டாங்க.
நான் தான் அப்பயே சொன்னேன் ப்ளூ கலர் சட்டை போட்டு போடான்னு.
இப்போ நான் ப்ளூ கலர் சட்டை போட்டு போனதுனால தான் என்ன உள்ள விடலையா?
ஆமா.
விடு, அடுத்த எக்ஸாம்ல பாத்துக்கலாம்.
இதாண்டா நடந்தது.
உங்க வீட்டுல பிள்ளை நினைக்கவே இல்லை.
ஏ சிரிக்காதீங்கடா, இதுக்கே அப்படிங்கிறீங்களே. அன்னைக்கு நான் தூங்கும் போது என்ன பண்ணாங்க தெரியுமா?
என்ன பண்ணாங்க?
ஏம்மா எப்பா
ஐயோ, என்னாச்சு?
ஒரு கெட்ட கனவு வந்ததுப்பா.
என்னது கெட்ட கனவா? என்ன கனவுடா?
இதுக்கு முன்னாடிலாம் அவன் பாக்கெட்ல இருந்து காசு திட்டுற மாதிரி தானே வரும்.
ஆமா.
இப்போ என்ன ஒரு பாம்பு துரத்திட்டு வந்தது.
என்னது பாம்பு துரத்துச்சா?
ஆமா, அது பாம்பு கடிச்சா என்ன கடிக்கலன்னா என்ன?
கடிச்சுதா இல்லையா? ஏய் சொல்றா, பாம்பு கடிச்சுதா இல்லையா?
கடிக்கல.
என்னது பாம்பு கடிக்கலையா? ஐயோ, அதுக்கட்டி என்னடா தூக்கம், எந்திரா.
ஒரு கனவுல பாம்பு துரத்துங்களாமா, பேய் அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க.
Pyramid boys, go behind the stage.
பா லேப்டாப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா.
என்னது லப்புட்டப்பா?
லேப்டாப் இல்லை சித்தப்பா, லேப்டாப்பு.
எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கே. காலையில தானே சொன்னேன்.
ஆ.
புதுசு தானே?
புதுசுதான்.
பூஜை போட்டியா?
லேப்டாப்லாம் போய் பூஜை போடுவாங்களா?
ஐயோ, புதுசுக்கு பூஜை போடணும். என்ன கேள்வி கேக்குற நீ?
சரி, எனக்கு ஆன்லைன் கிளாஸ் நவுந்து போங்க எல்லாரும்.
டேய் கம்முன்றா.
ஏய், என்ன பண்றீங்க கம்ப்யூட்டரை?
இருடா, முடிஞ்சது.
மறந்துட்டீங்களே, எலுமிச்சை பழம் தான்.
என்னதுடா? ஐயோ, முக்கியமான விஷயம் புடிங்க.
ஏய், எலுமிச்சை பழம்லாம் வைக்கக்கூடாது.
ஏண்டா
எலுமிச்சை பழம் வைக்காதீங்க. முடிஞ்சா?
முடிஞ்சு.
3000 ரூபா லேப்டாப்பை 5 ரூபா எலுமிச்சை பழத்தை வச்சு முடிச்சிட்டீங்க. இதாண்டா நடந்தது. ஏய், சிரிக்காதீங்கடா. சரிடா, எனக்கு வீட்டுக்கு லேட் ஆயிடுச்சு, நான் போயிட்டு வரேன்டா.
நம்ம வீட்டுல நிறைய கண் திருஷ்டி பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். திருஷ்டியை கழிச்சிருவோமா? போய் அந்த பூசணிக்காய் எடுத்துருவா.
ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நோய் கண்ணு, நரி கண்ணு, எல்லா கண்ணும் பட்டு போக.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. வீட்டு முன்னாடி பூசணிக்காவை உடைக்கலாமா? போய் அப்படி ரோட்டு முன்னாடி உடச்சிட்டு வா.
ஹலோ, 108? 108 டக்குன்னு வாங்க. ஆத்தூர் மெயின் ரோடு டர்னிங்ல வந்துட்டாங்க. ஒரு ஆக்சிடென்ட், சீரியஸாக இருக்காங்க, வாங்க.
இந்த வந்துட்டேங்க வந்துட்டேங்க. ஹலோ
ஹலோ ஆகாஷ், 2 கிலோ தக்காளி வாங்கிட்டு வாடா.
நான் ஆகாஷ் இல்லைங்கண்ணா, ஆம்புலன்ஸ் டிரைவர் பேசுகிறேங்கண்ணா.
என்னது ஆம்புலன்ஸ் டிரைவர்?
ஆ, உங்கள் பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுங்கண்ணா.
என்னாச்சு? என்னது பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சா?
ஆமாங்க.
ஆக்சிடென்டா? யாருக்கு?
ஆகாஷுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான்.
ஐயோ. ஹலோ
ஹலோ அண்ணா, உங்கள் பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுங்கண்ணா.
சொல்லுங்க, என் பையன் எப்படிங்க இருக்கான்? எப்படிங்க இருக்கான்?
பெட்டில் அட்மிட் பண்ணிருக்கோம், சீக்கிரம் வாங்க.
எந்த ஹாஸ்பிட்டலுங்க?
எமன் ஹாஸ்பிட்டலுக்கு சீக்கிரம் வாங்க.
எனது யமன் ஹாஸ்பிட்டலா? யமன் வந்து தூக்கிட்டு போறாங்க, வேற ஹாஸ்பிட்டல் மாத்துங்க.
எமன் ஹாஸ்பிட்டல் இல்லைங்க, எம்என் ஹாஸ்பிட்டல், சீக்கிரம் வாங்க.
ஸோ சீக்கிரம் வந்துட்டே இருக்கேங்க.
ஐயோ, கால் தடுக்கி விட்டு போறீங்க, தண்ணி குடிச்சிட்டு போங்க.
ஏய், பையன் குத்துயிரும்.